வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. நேற்று மிக மிக முக்கியமான செய்திகள். நேற்று தேவகவுடாவோட பையன் அவர் வந்து முன்னாள் முதலமைச்சர் குமாரசாமி பெங்களூர் புறநகர் பகுதியில் ஃபுல்லாக கள்ள ஓட்டு போட்டாங்க, பணம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லும் போதே தெரியுது இன்றைக்கி பிஜேபி அங்கே என்ன நிலைமையில் இருக்குது. ஒன்று. ரெண்டாவது, சொம்பை தூக்கிய ராகுல். நேற்று ராகுல் காந்தி வந்து அந்த சொம்பை தூக்கி பாரதிய சொம்பு கட்சி, மோடி சொம்பு கட்சி அப்படின்னு சொன்னது இன்றைக்கி சமூக ஊடகங்கள், வாட்ஸ்அப், கிட்ஸ்அப் எல்லாத்துலேயும் பெரிய அளவுக்கு பரவிட்டு இருக்கு. பதினாலு தொகுதிகளுக்கு நடந்த இடைத்தேர்தலில், நேற்று நடந்த தேர்தலில், இடைத்தேர்தலுங்கிறோம் பொது தேர்தலில், நேற்று பிஜேபிக்கு ஒரு பெரிய பின்னடைவு ஏற்பட்டிருக்கு. இதை இன்னும் கூடுதலாக கூர்மையாக்கத்தான் நேற்று ராகுல் காந்தி அந்த ஒரு வாதத்தை எடுக்கிறாரு. மொத்தமாக இருபத்தஞ்சு சீட்டு ஜெயித்த கர்நாடகாவில் இன்றைக்கி பிஜேபியுடைய நிலைமை ரொம்ப பரிதாபமாகுது. ஏன்னா இங்கே எப்படி அண்ணாமலை வந்து ஒரு லட்சம் ஓட்டு காணும்னு சொன்னாரோ அதே போல் தேர்தல் முடிஞ்ச உடனே சொல்கிறாரு குமாரசாமி, புறநகர் பகுதியிலலாம் வந்து பணம் கொடுத்தாங்கன்ட்டு. இது வந்து எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. சரி, இது ஒரு பக்கம் ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருந்தால், இன்னொரு பக்கம் மேற்கு வங்காளத்தில் பிர்காம் அந்த தொகுதியில் தார் அவர் ஐ ஐஏஎஸ் ஆஃபீஸரு ரிசைன் பண்ணிட்டு வந்து தேர்தலில் நிற்கிறாரு. அவருடைய வேட்பு மனு தள்ளுபடி. எப்படி சூரத்தில் பாஜக ஜெயிச்சிருச்சு, காங்கிரஸ் யார் கையெழுத்து போட்டாங்களோ அவங்க அப்ஸ்காண்டு, ஃபோன் எடுக்கலை. பகுஜன் சமாஜ் கட்சி வாபஸ் வாங்கிட்டாரு, சுயேட்சை வாபஸ் வாங்கிட்டாங்க. சூரத்தில் பிஜேபி சுயேட்சை யாருமே இல்லை, எதிர்ப்பே இல்லாமல் ஜெயிக்குது, சான்றிதழும் கொடுத்துட்டாங்க. அப்போ ஏற்கனவே இந்த தேர்தல் வர்றதுக்கு முன்னாடியே என்ன பண்ணாங்க, பிஜேபியில் போய் என்ன சொன்னாங்கன்னா, தமிழ்நாடு மேற்கு வங்காளத்துலலாம் தேர்தல் அலுவலர்கள் ஒழுங்காக நடத்த மாட்டாங்க அப்படின்னாங்க. அதெல்லாம் கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்தாங்க. இன்றைக்கி சூரத்தில் காங்கிரஸுடைய வேட்பாளரை நீங்கள் தள்ளுபடி வர வச்சிங்க. இன்றைக்கி பிஜேபியுடைய வேட்பாளரை அங்கே இருக்கக்கூடிய ஐபிஎஸ் தார் பிர்காம் தொகுதி, அந்த தொகுதியில் அவர் வேட்பாளர் ஆயிட்டார். அவருடைய வேட்புமனு தள்ளுபடி. அதாவது என்னென்னா, சில பேர் நம்ம ஏற்கனவே தொடர்ந்து சொல்லுவோம், சில பேர்கிட்ட நீங்கள் மோதும் போது பார்த்து மோதணும். அவங்க வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதே மாதிரி அவங்களும் பண்ணுவாங்க, எதையும் பின்விளைகளை யோசிக்க மாட்டாங்க. ஒரு பிஜேபியோட கேண்டிடேட்டே நீங்கள் வந்து தேர்தல் அலுவலரை வச்சு நீங்கள் கேன்சல் பண்ணீங்கன்னா, இதை வந்து நீங்கள் மம்தா பானர்ஜியோ இல்லை பிஜேபியோ என்ன க இதோ திரிணாமுல் காங்கிரஸோ என்ன வேணால் சொல்லலாம். இல்லைங்க நாங்கள் கரெக்டாக தான் பண்ணோம்னு சொன்னாலும் பார்வைக்கு பார்க்கும்போது மம்தா பானர்ஜி வந்து விளையாடி இருக்காங்கன்னு தான் சொல்ல தோணும். ஏன்னா என்ன காரணம், அந்த ஐஏஎஸ் அதிகாரி வந்து தார் மாவட்டத்தில் நிற்கணும்னு முடிவாயிடுச்சு. தார் அவர் பேர், அவர் வந்து அந்த தொகுதியில் பிர்காம் தொகுதியில் நிற்கணும்னு முடிவாயிடுச்சு. அரசாங்கத்திட்டிருந்து நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் கொடுக்கணும், அது கொடுக்கல. நோ டியூஸ் அந்த சர்டிஃபிகேட் கொடுக்கல. அது யார் கொடுக்கணும்னா மம்தா பானர்ஜி. அவங்க தரப்பில் சொல்கிறது என்ன, ஏற்கனவே இந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் வந்து அந்த கோச் பீகார் பெரிய ரகலை நடந்ததில்லை, அந்த கோச் பீகாரில் இவர் இருந்தபோது, இவர் அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருந்தபோது அங்கே ஒரு பெரிய கலவரம் நடந்தது. அப்போ சென்ட்ரல் ஃபோர்ஸ்லாம் உள்ளே வந்து பெரிய பண்ணி ஒரு மூணு நாலு பேர் இறந்துட்டாங்க. ஆனால் அறிக்கை கொடுத்த இவர் என்ன பண்ணுறாரு, பிஜேபிக்கு ஆதரவாக அறிக்கை கொடுக்குறாரு. இப்போ ஸ்டேட்டில் இருக்க ஒரு போலீஸ் வந்து ஒரு கலவரம் நடக்குது அப்படின்னா வெளியிலேருந்து அது இவங்க மேலே சென்ட்ரல் ஃபோர்ஸ் வந்து இறங்கும்போது சென்ட்ரல் ஃபோர்ஸ் சிறப்பாக தான் பண்ணது, இவங்க ஸ்டேட் போலீஸ் தான் பண்ணலன்னு சொல்லலாமா? ஆ ஆனால் சொன்னார். அவருக்கு உடனே வந்து ரிசைன் பண்ணுறாரு, பிஜேபியில் உடனே பதவி கொடுக்குறாங்க. அவரை இன்று மம்தா பானர்ஜி பழி தீர்த்து கொண்டாருன்னே சொல்லலாம். அதாவது நம்ம மறுபடியும் சொல்கிறோம், இது நியாயமா தர்மமான்னு கேட்டால் பிஜேபி அப்படி பண்ணால் நாங்கள் அப்படி தான் பண்ணுவோங்கிறாங்க. நம்ம கூட கேட்டால் என்னங்க இப்படிலாம் இந்தியாவே பிஜேபி ஆளுது, இந்த மம்தா பானர்ஜி இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னா அதான் மம்தா பானர்ஜிங்கிறாங்க. அவங்க அப்படி தாங்க பண்ணுவாங்க, அவங்க ஒரு மாதிரியான ஆளுங்க, கரெக்டாக தூக்கிட்டாங்கல்ல. இப்போ என்னாச்சு, அவர் எல்லா இடத்துக்கும் போய் பிரச்சாரம்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது இப்போ அவர் வந்து இல்லைன்னு சொல்லி இன்னொருத்தரை போட்டிருக்காங்க. அந்த தொகுதியில் ஏற்கனவே நம்ம மம்தா பானர்ஜி கட்சியுடைய எம்பி அந்த அம்மா ரெண்டு முறை பெரிய அளவுக்கு அங்கே இருந்திருக்காங்க. ஸ்ட்ராங் ஹோல்டு உள்ள இடம் இதுக்கு, நான் இது யாருக்கு, நம்ம மம்தாக்கு. அப்படிப்பட்ட இடத்துல இன்னைக்கு தேவையில்லாமல் அங்கே நிற்க மாட்டேன்னு சொன்ன பிஜேபியால் நிற்க வச்சுருக்காங்க. என்ன விஷயம்னு கேட்டால் ஒன்றும் இல்லை, ஒரு தொகுதியில் முழுக்க முழுக்க மம்தா பானர்ஜி கட்டுப்பாட்டில் இருக்குது. அந்த தொகுதியை நீங்கள் அடிக்கணும்னா எப்படி கொண்டு வரணும்னா, ஒரு பெரிய ஆஃபீஸர் இருக்கார், ரொம்ப நேர்மையானவர், அவரை நாங்கள் கொண்டு வந்து இறக்குறோம் அப்படின்னு சொல்லணும். லோக்கலில் இருக்க பிஜேபி கேண்டிடேட்டை போட்டால் பிஜேபிக்காரங்களே வேலை செய்ய மாட்டாங்க. சரி, புதுசாக ஒரு ஆளை இறக்கி ஜெயிக்கலான்னு பார்த்தா அந்த ஆஃபீஸரையும் இவங்க டிஸ்குவாலிஃபை பண்ணிட்டாங்க மம்தா. மறுபடியும் சொல்கிறோம் மம்தா மம்தான்னு ஏன் சொல்கிறோன்னா அப்படி தான் பேர் வரும். இப்போ தேர்தல் ஆணையம்னு சொன்னால் பிஜேபி பேர் தானே வருது. இப்போ அந்த தார் அப்படிங்கிறவர் வந்து ஐஏஎஸ் போஸ்ட்டும் போச்சு, எம் எம்பியாவும் நிற்க முடியல. இது ஒரு பக்கம். கோச்சு பீகாரை வைத்து மம்தா பானர்ஜி ஆடிய ஆட்டம் ஒன்று. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே நேற்று வந்து ராகுல் காந்தி எல்லாருமே இன்றைக்கி அந்த எக்ஸ் தளம் அவருடைய ப்ரொஃபைல் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சொம்பை காட்டிகிட்டு இருக்கார். அந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் ஒரு எதுவுமே தரல அவர். வெள்ள நிவாரணத்துக்கும் மற்ற எல்லா விஷயத்துக்கும் நம்ம நிதிலாம் கேட்டோம், அதுக்கெல்லாம் தரல அப்படின்னு ரொம்ப தெளிவாக சொல்லி, எப்படி வந்து நம்ம இதில் வந்து என்னது நம்ம போன தடவை மத்திய பிரதேசத்தில் ஒரு விளம்பரம் போட்டாங்க. அதாவது ம கமல்நாத் இருக்கும்போதே பாருங்கள், அந்த கமல்நாத் வந்து இவ்வளோ பேருக்கு வந்து இது பண்ணிட்டாரு, நிறையா ஏமாற்றிட்டாரு அப்படின்னு ஒரு ஃபோட்டோலாம் போட்டு போட்டாங்க. இப்போ கூட போட்டாங்க, பழைய கொள்ளையடித்தவர்கள் வருகிறார்கள்ன்ட்டு நம்ம கமல்நாத் ஃபோட்டோவும் பிரியங்கா காந்தி ஃபோட்டோலாம் போட்டாங்க இந்த ஐந்து மாநில தேர்தலில். இப் இதே கர்நாடகாவில் இந்த பாணியை கர்நாடகத்தில் அசம்பிளியில் காரண காங்கிரஸ் யூஸ் பண்ண என்ன சொன்னாங்க, ஐம்பது பெர்சன்ட் கமிஷன், பொம்மை கவர்மெண்ட்டில் ஐம்பது பெர்சன்ட் கமிஷனு ஐம்பது பெர்சன்ட் கமிஷன்னு சொல்லி தான் ஆட்சியை பிடிச்சாங்க கர்நாடகாவில். இப்போ அதே போல் சொம்ப தூக்கி காமிச்சு ஒட்டு மொத்தமாக பிஜேபியோட சோழியை முடிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். சரிங்க, இது ஏன் முன்னால் எடுக்காமல் இப்போ எடுக்கலான்னா, இல்லைங்க முன்னால் பதினாலு தொகுதியிலையும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அங்கே நிற்கக்கூடிய ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா வலிமையான ஆட்கள். டி கே சிவகுமார் தம்பியிலேருந்து ஏற்கனவே சுமலதா வந்து இவங்ககிட்ட வந்தாங்க. சுமலதா அவர்கள் மாண்டியா தொகுதியில் பிரபலமான அவங்க வந்து சுயேட்சையான எம்பி ஆகிறாங்க. அவங்க பிஜேபி கூப்பிட்டு வராங்க. பிஜேபி கூட்டு வந்து சீட்டு கொடுத்துருந்தா ஒரு எம்பி கிடச்சிருக்கும். அந்த அம்மாவுக்கு சீட்டே கொடுக்கல.
சீட்டு கொடுக்காதனால அந்த அம்மா பிரச்சாரத்துக்கே வரல. இப்போ அங்கே நிற்கிற கேண்டிடேட்டு இப்படி தொடர்ந்து அங்கே கர்நாடகாவில் அவ்வளோ குழப்பம். ஒரு ஏற்கனவே ஈஸ்வரப்பா கட்சி விட்டு நீக்கி அது ஒரு பிரச்சனை. இன்னொன்று சொம்ப தூக்கி காமிச்சார் பாருங்க, அந்த எழுச்சியை பார்த்தீங்கன்னா தெரியும், அதை எவ்வளோ பேர் பார்த்தாங்கன்னு தெரியும். இன்றைக்கி ராகுல் காந்தி அதை பகிர்ந்திருக்கார் பாருங்க, இந்த சொம்புன்னு. ஏற்கனவே தேர்தல் ஆணையத்துக்கிட்ட புகார் போயிடுச்சு பாருங்க, இந்த மாதிரி வந்து கேவலப்படுத்துறாருன்னு. முஸ்லீம்களுக்கு வந்து காங்கிரஸ் வந்து சொத்தெல்லாம் எடுத்து கொடுத்துருவாங்கன்னு சொல்கிறது கேவலப்படுத்துறதா, இல்லை முஸ்லீம்கள் வந்து நிறைய குழந்தை பெற்றுக்கிறாங்கன்னு சொல்கிறது கேவலப்படுத்துறதா, சொம்ப தூக்கி காக்க காட்டுறது கேவலப்படுத்துறதா? மக்கள் மறுபடியும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. தொடர்ந்து நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். நீங்கள் வேணால் எழுதி வச்சுக்கோங்க. இது ஒரு பக்கம், அதை அடுத்து பேசுவோம். இது ஒரு பக்கம் போயிட்டு திடீர்னு குமாரசாமி அவர் என்ன சொல்கிறாரு, இல்லை இல்லை புறநகர் பகுதியிலலாம் பண விநியோகம் நடந்ததுங்கிறாரு. நம்ம என்ன கேட்குறோன்னா, ஓட் நிறைய பேர் ஓட் பண்ணல அப்படின்னா தேர்தல் ஆணையம் வந்து ஒரு லட்சம் ஓட்டை காணோங்கிறீங்க. நீங்கள் தானேங்க தேர்தல் ஆணையத்தை நடத்துகிறீங்க. இப்போ அண்ணாமலை என்ன சொல்கிறாரு, நிறைய பேர் ஓட்டை காணோங்கிறாரு. ரைட்டுங்க, நீங்கள் தானேங்க தேர்தல் ஆணையத்தை நடத்துறீங்க. அதெல்லாம் இல்லை, அது இண்டிபெண்ட் அமைப்பு. சரி, இண்டிபெண்ட் அமைப்பு முதல்ல அவங்க தேர்தல் பட்டியலெல்லாம் வெளியிட்டாங்களா, அப்போ ஏன் சொல்லலை, இப்போ ஏன் சொன்னீங்க? இப்போ குமாரசாமிகிட்ட நம்ம கேட்குறோம் என்னென்னா, ஏற்கனவே பிஜேபிங்கிறது ஒரு மிருகபலம், அதோட கூட்டணி வச்சுருக்கீங்க. நீங்கள் எலெக்ஷன் முடியிற நேரத்தில் பணம்லாம் கொடுத்தாங்க அப்படின்னு பத்தாம் அதுவும் புறநகர் பகுதியில் பணமாக கொடுத்தாங்கன்னா, ஏற்கனவே நீங்கள் டி கே சிவகுமார் உங்கள் தம்பி டி கே சுரேஷ் அவருக்கு வேண்டிய படத்தை எடுத்தாலும் ரைடு பண்ணீங்கல்ல ரெண்டு நாளைக்கு முன்னாடி ரைடு பண்ணி என்ன தான் கண்டுபிடிச்சிங்க? நீங்கள் தானே சொல்கிறீங்க புலனாய்வு அமைப்புகள்லாம் ஷார்ப்பாகுது, மோடி அவர்கள் ஊழல்னா பிடிக்காதுன்னு. இது என்ன விஷயம்? அதாவது எலெக்ஷன் முடிஞ்ச உடனே நீங்கள் பதறும் போது நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம், பிஜேபி பாருங்கள் இந்த தடவை இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடக்கலை, ரொம்ப தெளிவாக பாருங்கள். நேற்று யூபியில் அகிலேஷ் யாதவ் தேர்தலெல்லாம் முறையாக நடக்கலை அப்படின்னு அவர் சொல்லலை. அதாவது இந்தியா கூட்டணியில் இருக்க யாருமே தேர்தலெல்லாம் நல்லா தாங்க நடக்க, அதெல்லாம் யாரும் முறைகேடெல்லாம் ஒன்றும் சொல்லலை. சொல்கிறதெல்லாம் யாருன்னா பிஜேபி. பாருங்கள் ஒழுங்காக நடக்கலை உத்தரப்பிரதேசத்தில், இல்லை இல்லை உத்தரப்பிரதேசத்துலலாம் வந்து வேறு மாதிரி பண்ணுறாங்க, அது ஒரு பக்கம். கர்நாடகாவில் இப்படி, மேற்கு வங்காளத்தில் உங்களுடைய இதே பிரச்சனை, ஏற்கனவே நடந்த மூணு தொகுதிகளுமே பெரிய சண்டை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தொடர்ந்து ஒரு ஒரு பெரிய ஒரு மார்ஜினை நோக்கி இந்தியா கூட்டணி போதுன்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா சரத்பவார் நேற்று சொல்கிறார், இந்தியா கூட்டணி தேர்தலுக்கு பிறகும் இப்படியே ஒற்றியாக ஒற்றுமையாக இருக்க வேண்டும், அடுத்து நம்ம ஆட்சி அமைக்க போகிறோங்கிற மாதிரி அவரு ஒன்று சொல்கிறார். அதாவது எலெக்ஷனில் இன்றைக்கி தேர்தலில் வந்து முதல் கட்டம் ரெண்டு கட்டம், மூன்றாவது கட்டத்தில் நீங்கள் எதுவும் மாற்றிட முடியாது. ஏன்னா நீங்கள் எல்லா பிட்டையும் போட்டுட்டீங்க, இனிமேல் வேறு என்ன பேசுவீங்க? ஏற்கனவே நம்ம வந்து வளர்ச்சி அது ஒன்றும் இல்லை சொல்ல முடியாது. ரெண்டாவது முஸ்லீம்னா முஸ்லீம் ஒன்றும் மெட்டீரியல் இல்லை. இப்போ அடுத்து என்னென்னா கண்ணீர் சிந்துவோன்னா அதுவும் ராகுல் காந்தி ஐயோ அவர் அழுவாரியான்ட்டார், அதையும் பண்ண முடியாது. வேறு என்ன பண்ணலாம்? வேறு யார்? அமித்ஷா தான் அழுவணும். வேறு என்ன அமித்ஷா நட்டா இவங்கன்னா நாங்கள் மறுபடியும் ஒரு வாய்ப்பு கொடுங்க, இல்லைன்னா கடைசி நேரத்தில் இப்படி வேணால் சொல்லலாம். சரி பத்து வருஷம் இருந்துட்டேன், ரைட், இதுதான் என்னுடைய கடைசி எலெக்ஷனு, ஏதாவது ஒன்று பண்ணி எனக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு கூட கேட்பாங்களாம் எழுதுறாங்க. இதான் என்னுடைய கடைசி எலெக்ஷனு, எனக்கு ஏதாவது வாய் வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு மோடி கேட்பதற்கான வாய்ப்பு நிறையாக இருக்கிறது. நீங்கள் வேணால் பாருங்கள், அடுத்த அஸ்திரத்தை அந்த மாதிரி எடுப்பார். நாட்டை பெரிய வளர்ச்சி திட்டத்தில் கொண்டு போகிறேன், இதுதான் என்னுடைய கடைசி வாய்ப்பு, இந்த வாய்ப்பை கொடுத்தீங்கன்னா பெரிய லெவலுக்கு நான் ஹிட் அடிக்க போகிறேன் அப்படின்னு கூட சொல்லுவார். ஆனால் என்னென்னா இரநூறு தொகுதிக்கு முடிஞ்சுது, இன்னும் இரநூத்தி நாற்பத்தஞ்சு தான் இருக்குது. இதில் அவர் என்ன வேலை பண்ணாலும் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் எல்லா எதிர் எல்லா பிரச்சனைகளுமே அவருக்கு எதிராக இருக்கிறது. நீங்கள் பார்த்து தான் இருக்கீங்க, எல்லா செய்திகளை பாருங்கள். எந்த செய்தியுமே தேர்தலுக்கு பிறகு பிஜேபிக்கு சாதகமாக இல்லை. இதுவே அந்த தொண்டர்களுக்கு ஒரு உற்சாகமின்மை வந்து இப்போயே வந்திருக்கும். அட என்னங்க அது அடுத்து வரமாட்டார் பொழுது ஜீனா நிறைய பேர் காசை செலவு பண்ண மாட்டாங்க. நீங்கள் எழுதி வச்சுக்கோங்களேன், ராஜஸ்தான், இப்போ நம்ம மத்திய பிரதேசம் இன்னும் நடக்கக்கூடிய தேர்தல், அது இன்னும் நடக்கக்கூடிய தேர்தலாம் டிம்பிள் நிற்கிறாங்க, நம்ம இவர் நிற்கிறாரு அகிலேஷ், அவங்க தொகுதியில் அங்கெல்லாம் போயிட்டு நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது, எல்லாம் வலிமையான தொகுதிகள். இப்போ எல்லாம் இந்த பிரச்சனை இல்லாத, அதாவது பிஜேபி ஓரளவுக்கு ஜெயிக்கக்கூடிய இடம் தான் ஓரளவுக்கு ஜெயிச்சிருக்காங்க. இப்போ நே நேற்று கர்நாடகத்தில் நடந்த பதினாலு தொகுதியில் பதிமூணு அவங்க ஜெயிச்சது தான். ஏற்கனவே இப்போ இன்னும் பதினாலு இருக்குல்ல, அதெல்லாம் ஈஸியாக தட்டி விட்ருவாங்க. தொடர்ந்து நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம், முடிவை பாருங்கள், இந்தியா ஒரு பெரிய மாற்றத்தை நோக்கி போகும், போக வேண்டும்ங்கிறது தான் பெரும்பாலான மக்களின் எதிர்பார்ப்பு. ஜனநாயகம் தலைக்க வேண்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.